கள்ளக்குறிச்சி கூத்தாண்டவர் கோயிலில் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ராஜகுமாரிடம் கேட்கலாம். ராஜகுமார், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுகாவின் கூவாகம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற கூத்தாண்டவர் கோயில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் சித்திரை பெருவிழா கடந்த 8ஆம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் இந்த விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டமானது இன்று வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த திருத்தேரோட்டத்தை முன்னிட்டு நேற்று இரவு நடைபெற்ற தாலி கட்டிக் கொள்ளும் நிகழ்ச்சியில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மாவட்டங்களிலிருந்தும் வந்திருந்த திருநங்கைகள் மற்றும் பக்தர்கள் பூசாரிகள் கையால் தாலியை கட்டிக்கொண்டு இரவு முழுவதும் ஆட்டம் பாடுவதுடன் மகிழ்ந்தனர். தொடர்ந்து தேரோட்டமான இன்று காலை 5 மணிக்கு கூத்தாண்டவர் சிரசு கூவாகம் கிராமத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட திருக்கண் திறந்தும், நத்தம் கிராமத்திலிருந்து கை, கால், கொடி, குதிரை ஆகியவையும், அதே போல கீரிமேடு கிராமத்திலிருந்து புஜம், மார்பு ஆகியவையும், சிவி நீர் குளத்திலிருந்து குடை, அதே போல தொட்டி கிராமத்திலிருந்து திருத்தேரினுடைய அந்த அச்சாணியம் கொண்டு வரப்பட்டு 21 அடி உயர அந்த தேரானது பொருத்தி தற்போது தயார் செய்தனர். தொடர்ந்து 15 அடி மற்றும் 20 அடி உயரம் மாலையையும் தேரில் சாற்றி பூக்களால் அலங்கரித்த பின்னர் தற்போது இந்த திருத்தேரினை ஏராளமான திருநங்கைகள் மற்றும் பக்தர்கள் வடம் பிடித்து தற்போது இழுத்து தொடங்கி வைத்திருக்கின்றனர். மேலும் இந்த திருத்தேரோட்டத்தில் திருநங்கைகள், பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு தற்போது வழிபட்டு வருகின்றனர். மேலும் கிராம மக்கள் தங்கள் நிலத்தில் விளைந்த பொருட்களையும் சில்லறை காசுகளையும் சுவாமி மீது வீசி தற்போது வழிபட்டு வருகின்றனர். தேர் செல்லும் பாதை முழுவதும் திருநங்கைகள் சூறை தேங்காய் உடைத்தும் அதே போல கற்பூரத்தை ஏற்றியும் கும்மி அடித்து வழிபட்டு வருகின்றனர். இந்த தேரானது தொட்டி நத்தம் வழியாக பந்தலடிக்கு சென்றடையும். பந்தலடியில் திருநங்கைகள் அழுகுலம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதில் திருநங்கைகள் தாங்கள் அணிந்திருந்த தாலியை அறுத்தெறிந்து வெள்ளை புடவை கட்டி விதவை கோலம் கொண்டு ஒப்பாரி வைப்பார்கள். தொடர்ந்து அப்பகுதியில் கிணற்றின் திருநங்கைகள் பக்தர்கள் குளித்துவிட்டு தங்கள் ஊருக்கு திரும்பி செல்வது வழக்கமாக ஒரு நிகழ்வாக நடைபெற உள்ளது. மேலும் கூவாகம் தேரோட்டத்தை ஒட்டி அதிக அளவிலான போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஆங்காங்கே உயர்கோபுரம் அமைத்து இந்த கூட்டத்தை கண்காணித்து வருகின்றனர். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கூட்டம் தொடர்ந்து கூடி வருவதால் காவல்துறையினர் தற்போது பெரும் பாதுகாப்பு பணிகளும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் இந்த தேரோட்டத்தை முன்னிட்டு கூவாகம் பகுதியில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டு தற்போது இந்த திருத்தேரோட்டமானது வெகு விமர்சையான முறையில் நடைபெற்று வருகிறது.
தேரோட்டம் குறித்த முழுமையான விவரங்களுக்கும் காட்சிகளையும் வழங்கியமைக்கு நன்றி ராஜகுமார்.